ஸோ அந்த ஹார்மோன் ஒழுங்காக ப்ரொடியூஸ் ஆகாதனால தான் இன்சோமேனியாங்கிற வியாதி வருது, அதாவது தூக்கமின்மை. செரி பழத்தில் பார்த்தீங்கன்னா மெலட்டனின் அப்படிங்கிற ஹார்மோன் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதை சாப்பிட்றதுனால இன்சோமேனியா மாதிரி வியாதிகள் வர்றது கம்ப்ளீட்டாக தடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நல்ல தூக்கமும் கிடைக்குது. செரி பழத்தில் பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ அது நம்ம உடம்புல இருக்க மெட்டபாலிசத்தை ஸ்ட்ராங் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உடம்புல வேறு ஏதாவது நச்சுத்தன்மை இருந்தால் கூட அதை வெளியேற்றுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. செரி பழத்தில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதை சாப்பிடும்போது அதில் இருக்க பொட்டாசியம் நம்ம உடம்புல அதிகமாக சோடியம் இருந்தால் அந்த அதிகமாக இருக்க சோடியமை நீக்கிட்டு பொட்டாசியமோட லெவலையும் சோடியமோட லெவலையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அப்படி பேலன்ஸ் பண்ணுறதுனால நம்ம உடம்புல இருக்க பிளட் சுகர் லெவலையும் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ செரி பழம் சாப்பிட்றதுனால ரத்த அழுத்தம் வராமல் கம்ப்ளீட்டாகவே தடுக்க முடியும். அண்ட் செரி பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத கொலஸ்ட்ராலை குறைக்கிறது மட்டும்